அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். ஈதுல் பிதிர் நோன்பு பெருநாள் இன்று. சமத்துவமான சமூகத்தை கட்டியெழுப்ப மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெடுப்பில் இஸ்லாத்தின் போதனைகள் சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும், ஜனாதிபதி நம்பிக்கை. தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகளை 5ஆம் திகதிக்குள் நிறைவு செய்ய அரசு அச்சகம் நடவடிக்கை. தொழில் முயற்சியாளர்களுக்கான கடன் மறுசீரமைப்புக்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. பசிபிக் பகுதிக்கு விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை தளர்த்தப்பட்டது. இவை தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்ற முஸ்லிம்கள் இன்று ஈதுல் பிதிர் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். நோன்பு பெருநாளை இன்று கொண்டாடுகின்ற அனைத்து முஸ்லிம் மக்களுக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். நோன்பு பெருநாள் தொடர்பிலான விசேட தொகுப்பு அடுத்து.
இஸ்லாம் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துகின்றமையினால் ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றது. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம் மக்கள் இன்று மன மகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டதும் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் ஃபித்ர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். காலையிலேயே குளித்து நறுமணம் பூசி புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகைகளிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுகின்றனர். அதன் பின்னர் குடும்பத்துடன் மிகவும் மகிழ்ச்சியாக இந்த திருநாளை கொண்டாடுகின்றனர். அனைத்து முஸ்லிம் மக்களும் இந்த திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக ஃபித்ரா மூலம் ஏழைகளுக்கு உதவிக்கரம் நீட்டுவதையும் இஸ்லாம் கடமையாக்கியுள்ளது. வயிற்றிலுள்ள சிசு முதல் வயோதிபர்கள் வரை அனைவரும் ஃபித்ராவை வறிய மக்களுக்கு வழங்குவது கடமையாகும்.
ஈதுல் பிதிர் நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்கள் வாழ்த்து செய்திகளையும் பகிர்ந்துள்ளனர். சுதந்திரம், சமத்துவம், ஒற்றுமை மற்றும் கண்ணியம் நிலவும் ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப தாம் மேற்கொண்டுள்ள முன்னெடுப்பில் இஸ்லாத்தின் போதனைகள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையும் என தாம் நம்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நோன்பு பெருநாளை முன்னிட்டு வழங்கியுள்ள வாழ்த்து செய்தியிலேயே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்களின் நிதி மற்றும் அரசு சொத்துக்களை அளிக்கும் அநாகரிகமான அரசியல் கலாசாரத்திற்கு பதிலாக எளிமை மற்றும் அர்ப்பணிப்புடன் மக்களின் உணர்வுகளை உணரக்கூடிய ஒரு அரசியல் கலாசாரத்தையும் பிரஜைகள் சமூகத்தையும் நாட்டில் கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளில் ரமலான் மாத செயற்பாடுகள் ஒரு சிறந்த முன்மாதிரியாக அமையும் எனவும் ஜனாதிபதி தமது வாழ்த்து செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே பரஸ்பர மரியாதை மற்றும் ஒத்துழைப்பு மூலம் எதிர்காலத்தை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என கலாநிதி பிரதமர் ஹரிணி அமரசூரிய தமது நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஈகை திருநாள் நாட்டு மக்களுக்கு நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை, நீதி மற்றும் அமைதியை நோக்கி செயற்பட வேண்டியதன் அவசியத்தை நினைவூட்டுவதாக அமைந்துள்ளதாக பிரதமர் தமது வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தம்மை பற்றி மட்டுமின்றி ஏனையோரை பற்றியும் சிந்தித்து அனைவரையும் உள்ளடக்கிய சுவீட்சத்தை நோக்கி பயணிப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தமது நோன்பு பெருநாள் வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். இது நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டு மீண்டும் சுபீட்சத்தை நோக்கிய பயணத்திற்கான ஆரம்பமாக அமையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டொங்கா கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து பசிபிக் பகுதிக்கு விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை தளர்த்தப்பட்டுள்ளது. சுனாமி அச்சுறுத்தல் குறித்த பகுதியினை கடந்துள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று டொங்கா கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு 7.1 ஆக காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள தீவுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நிலநடுக்க மைய பகுதியிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரையோர பிரதேசங்களை சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு மையம் ஏற்பட்டிருந்தது. தீவின் வடகிழக்கில் உள்ள பங்காய் பகுதியிலிருந்து வடகிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. நியூகி மற்றும் டொங்கா கடற்கரைகளை 1 மீட்டர் உயரம் வரை சுனாமி அலைகள் தாக்கக்கூடும் என நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தது. 1 லட்சத்துக்கும் அதிக சனத்தொகை கொண்ட 171 தீவுகளை கொண்டதாக டொங்கா குடியரசு காணப்படுகின்றது. இதனிடையே மியன்மார் நிலநடுக்கத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மியன்மாரில் மருத்துவ பொருட்கள் பற்றாக்குறையினால் உலக சுகாதார நிறுவனம் அவசர கால நிலையை அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளித்து நிவாரணம் வழங்குவதற்கு அவசர உதவி தேவை எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 1700ஆகவும் அதிகரித்துள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகளை எதிர்வரும் ஏப்ரல் 5ஆம் தேதிக்குள் நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக அரச அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். இம்முறை 7 லட்சம் தபால் வாக்கு சீட்டுகள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை ஏப்ரல் 7ஆம் தேதி தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளதாக தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அனைத்து மாவட்ட செயலகங்கள் ஊடாகவும் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 22, 23, 24, 28, 29ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இதனிடையே அனைத்து வாக்குச்சீட்டுகளையும் அச்சிடும் நடவடிக்கை எதிர்வரும் 28ஆம் தேதியளவில் நிறைவு செய்யப்படும் என அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கை ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பமாகும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 20 மற்றும் 27ஆம் தேதிகளான ஞாயிற்றுக்கிழமைகளையும் விசேட தினங்களாக கருதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட உள்ளதுடன் இந்த நடவடிக்கை ஏப்ரல் 29ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி ஏன் வெற்றி பெற வேண்டும்? நேற்றிரவு வலிப்பிட்டியவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
අපි හිතුවේ මේ අවුරුද්දට කලින් ඡන්දේ තියන්න.
நாம் புது வருடத்திற்கு முன்னர் தேர்தலை வைப்பதற்கு எதிர்பார்த்தோம்.
අප්‍රේල් 8 තමයි අපි ඡන්දේ තියෙන අපේක්ෂාව තිබුණා. අපි හිතුවේ අවුරුද්දට කලින් ඡන්දේ තියලා අවුරුදු පහුවෙලා අපි නේද ත්‍රිදළදා වන්දනාව පවත්වලා ඊට වෙසක් උත්සවය පවත්වලා ඒ විදිහට රට යන්න බලාපොරොත්තු තමයි අපි තිබුණේ.
ஏப்ரல் 8ஆம் தேதியே தேர்தலை நடாத்துவதற்கு எதிர்பார்த்தோம். புது வருடத்திற்கு முன்னர் தேர்தலை நடாத்தி, புது வருடத்திற்கு பின்னர் தலதா கண்காட்சியையும் நடாத்தி, அவ்வாறே வெசாக் கொண்டாட்டத்தையும் நடாத்தி, அவ்வாறே நாட்டை கொண்டு செல்வதற்கு தீர்மானித்தோம்.
මරු විපක්ෂ විපක්ෂ කියලා මැතිවරණ කොමිසම කිව්වා ඡන්ද කල් දාන්න. අයවැය ඉවර වෙනකන්. අයවැය ඉවරනේ මාර්තු 21.
எதிர்க்கட்சியினர் அவ்வாறு நினைக்கவில்லை. எதிர்க்கட்சியினர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சென்று தேர்தலை பிற்போடுமாறு கூறினர்.
අයවැය වැඩියෙන්ම ඉන්නවනේ අපි පාර්ලිමේන්තුවේ අපේ මන්ත්‍රීවරු. හැබැයි අපි කිව්වා රයිට් අපේ අය අපි මොකක් හරි කරන්න.
வரவு செலவு திட்டம் நிறைவடையும் வரை தேர்தலை பிற்போடுமாறு கூறினர்.
අරගොල්ලෝ කිව්වා බෑ මාර්තු 20 වෙනකන් 21 වෙනකන් ඡන්දෙ දිනේ කියන්න එපා.
வரவு செலவு திட்டம் மார்ச் 21ஆம் தேதியே நிறைவு பெறுகின்றது.
ඒතර තමයි මැයි 6ට ඡන්දෙ ගියේ. හැබැයි අපි ගැසට් එක ගැහුවා ජුනි 2ට කලින් සභාව පිහිටවන්න.
வரவு செலவு திட்டத்தின் போது எமது உறுப்பினர்களே அதிகமாக பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும்.
ඡන්දෙ තියලත් ඔයගොල්ලෝ කල් යනවා.
எமது உறுப்பினர்களை வைத்து நாம் ஏதாவது செய்து கொள்ளுவோம்.
අන්නේ සභාව පිහිටවලා සභාව කැඳවලා සාකච්ඡා කරන්න ඕන මොනවද ලබන අවුරුද්දේ මේ පළාතේ කරන්න තියෙන වැඩ.
அவர்கள் மார்ச் 21ஆம் தேதி வரை தேர்தலை தள்ளி போடுமாறு கூறினர்.
ඒකට සභාවේ සල්ලි කොච්චර වියදම් කරනවද?
அதனாலேயே மே 6ஆம் தேதி தேர்தல் தினம் பிற்போடப்பட்டது.
නගර සභාවේ සල්ලි කොච්චර වියදම් කරන්න පුළුවන්? මධ්‍යම ආණ්ඩුවෙන් කොච්චර එවනවද?
அதனால் நான் வர்த்தமானியை அறிவித்தேன், ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்குள் சபைகளை கூட்ட வேண்டும் என்று.
ඒක අපිට එවන්න. එතකොට අපි සල්ලි ටික එවන්න. හැබැයි යෝජනා එවන්න කවුද කියලා බලනවා. ඇයි? මේ ප්‍රාදේශ සභාව නගර සභාව තියෙන්නේ ජාතික ජන බලවේගය අත නම් අපිට යෝජනා ගැන සැකයක් නෑ.
ஜூன் 2ஆம் தேதி சபையை கூட்டி எதிர்வரும் காலத்தில் குறித்த பகுதிகளில் முன்னெடுக்க வேண்டிய அபிவிருத்திகள் தொடர்பில் கலந்துரையாடினோம்.
වෙන අය අත නම් තියෙන්නේ. දන්නවනේ ආණ්ඩුව වැඩ කරන විදිහ. පාරට කොන්ක්‍රීට් දාන්න කියනවා, වැහි යනකොට ගෙදරට.
நகர சபையினால் எவ்வளவு பணத்தை செலவிட முடியும், மத்திய அரசாங்கத்திடமிருந்து எவ்வளவு பணம் வேண்டும், அதனை எமக்கு அனுப்புங்கள், அப்போது நாங்கள் பணத்தை அனுப்புகின்றோம்.
එහෙමයි වැඩ. එහෙනම් හොරකම් කරන්න සල්ලි දෙනවද? හැබැයි මධ්‍යම ආණ්ඩුව හොරකම් නතර කරලා නාස්තිය නතර කරලා ආර්ථික හැඩල එකතු කරගෙන සල්ලි ප්‍රාදේශ සභාවට එවනවා හොරකම් කරන්න.
ஆனால் இந்த முன்மொழிவுகளை வைப்பது யார் என்று பார்க்கின்றோம்.
එවනවද? එවන්න ඕනද?
ஏனென்றால் இந்த நகரசபை தேசிய மக்கள் சக்தியிடம் இருந்தால் அந்த முன்மொழிவை குறித்து எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
හැබැයි එවන්න නම් වංචා නොකරන නාස්ති නොකරන කණ්ඩායමකට ප්‍රාදේශ සභාව බාර දෙන්න ඕන.
வேறு யாரிடமாவது இருந்தால் அவர்கள் வேலை செய்யும் முறை தொடர்பில் நீங்கள் அறிந்துள்ளீர்கள் அல்லவா?
කණ්ඩායම් ගොඩක් නැහැ නේද? ඉන්නේ කවුද? ජාතික ජන බලවේගය විතරයි. නිසා ජාතික වශයෙන් වෙන් කරන මුදල්, එක්රැස් කරගන්න මුදල් ප්‍රාදේශ සභාවට නගර සභාවට එවන්න ඒවා පරිස්සම් කරලා නගර සභාව ප්‍රාදේශ සභාව වැඩ ටික කරන්න ජාතික ජන බලවේගයේ කට්ටිය තමයි මේ සැරේ නගර සභා ප්‍රාදේශ සභාව පුරවන්න ඕන උදේ.
கொங்கிரீட் போடுமாறு கூறுகின்றனர். கொங்கிரீட் போட்டவுடன் அந்த பணம் எங்கு செல்லும் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? திருடுவதற்கு பணத்தை வழங்குவார்களா? மத்திய அரசாங்கம் திருட்டை, ஊழலை, கொள்ளையை நிறுத்தி பிரதேச சபைக்கு அனுப்பும் போது அந்த பணம் கொள்ளையிடப்படுமா?
වැරදිලාවත් එවන්න එපා දූෂිතේ.
அவ்வாறு அனுப்ப வேண்டுமா?
පරිස්සම් කරලා නගර සභාව ප්‍රාදේශ සභාව වැඩ ටික කරන්න ජාතික ජන බලවේගයේ කට්ටිය තමයි මේ සැරේ නගර සභා ප්‍රාදේශ සභාව පුරවන්න ඕන උදේ.
அப்படி அனுப்ப வேண்டுமென்றால் கொள்ளை இல்லாத, ஊழல் இல்லாத, மோசடி இல்லாத பிரதேச சபைகளுக்கான அரசாங்கத்தை உருவாக்க வேண்டும்.
වැරදිලාවත් එවන්න එපා දූෂිතේ. කරදරයි. දැන් පේන්නේ නැද්ද කීප දෙනෙක් ඇවිල්ලා අඳෝනාව.
பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களுக்கான கடன் மறுசீரமைப்பிற்காக இலங்கை மத்திய வங்கியினால் வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. பராட்டே சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை இன்று வரை இடைநிறுத்தி உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த சலுகை காலம் அறிவிக்கப்பட்டது. உரிமம் பெற்ற வணிக வங்கிகள் மற்றும் கடன் தகவல்கள் பணியகத்துடன் இணைந்து கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பொருத்தமான வழிமுறைகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்நிலையில் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இதுவரையில் வணிக வங்கிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபடாத தொழில் முயற்சியாளர்களுக்கு கடன் மறுசீரமைப்புக்காக இன்றும் சந்தர்ப்பம் உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
நாட்டின் சில மாகாணங்களில் இன்று வெப்பநிலையில் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல், வடமேல் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் இவ்வாறு கடுமையான வெப்பநிலை காணப்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பகுதிகளில் வெப்பநிலை 39 முதல் 45 பாகை செல்சியஸ் வரை அதிகரித்து காணப்படும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் தேவையான அளவு நீர் அருந்துமாறும் நிழலான இடங்களில் ஓய்வெடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. அதிக வெப்பம் தொடர்பில் முதியோர்கள், நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மேல் சப்ரகமுவ, தென் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா, அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்கூறப்பட்டுள்ளது. தென் மாகாணத்திலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் 50 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. தென்கொரியா, சீனா மற்றும் ஜப்பான் இடையே பொருளாதாரம் தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. 5 வருடங்களின் பின்னர் முதல் முறையாக இந்த மூன்று நாடுகளிடையே பொருளாதாரம் தொடர்பில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பு தொடர்பில் குறித்த 3 ஆசிய நாடுகளும் ஒன்றிணைந்து கலந்துரையாடியுள்ளன. பிராந்திய மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தை ஊக்குவிப்பதற்காக சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தென்கொரியா, சீனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக பங்காளர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒன்டாரியாவின் சில பகுதிகளில் தாக்கிய பனிப்புயலால் 3 லட்சத்துக்கும் அதிகமான கனேடியர்கள் மின் தடையை எதிர்நோக்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் 1ஆம் தேதி மின்சாரம் மீண்டும் வழமைக்கு திரும்பும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டாவா, கியூபெக், ஒன்டாரியாவின் சில பகுதிகளில் பனிமழை பெய்யக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவின் வடக்கே உள்ள பாரி நகரத்தில் சுமார் 35,000 வாடிக்கையாளர்கள் மின்சாரம் இல்லாமல் உள்ளதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பனி புயலினால் ஒன்டாரியோவின் ஒரிலியா நகரம் அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. பனிமழையால் பரவலான மின்தடைகள், ஆபத்தான வீதி நிலைமைகள், நீர்மின் இணைப்புகள் மற்றும் தனியார் உட்கட்டமைப்புகளுக்கு சேதம் ஏற்பட்டமையால் இந்த அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.